புத்தகத்தை பற்றியும் ஆசிரியரை பற்றியும்.
மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்கிற நூல் வெளியிட்ட என்னுடைய நூலாசிரியர் அருணகிரி அவர்களை எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் வாழ்த்து இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றியுள்ள ஆகாஷ் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அவர்களையும், தலைமை தாங்குகின்ற தோழர் புழல் தா ஆனந்தன் மாவட்ட தலைவர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் நூல் வெளியீட்டு விழா மற்றும் சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள தோழர் சே மே மதிவதனி துணை பொதுச் செயலாளர் திராவிட கழகம் அவர்களையும், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மார்க்சிய கம்யூனிஸ்டின் முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்களையும், முன்னாள் PTA தலைவர் வேலுமயில், VCK மாநில பொறுப்பாளர் வெங்கல் கோ நீலன், BDO ஓய்வு ஏழுமலை மற்றும் வழக்கறிஞர் முனுசாமி, வழக்கறிஞர் சீனிவாசன், வழக்கறிஞர் தேவேந்திரன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் குழு செயலாளர் சகோதரர் நீலவானத்தன் நிலவன் உட்பட நிகழ்ச்சியில் பெரியபாளையத்திலிருந்து திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் கழக நிர்வாகிகள் முகமது மொய்தீன் அவர்களே, எஸ் பாபு அவர்களே, எஸ் சந்திரசேகரன் அவர்களே, இ ராஜா அவர்களே, அப்புன் அவர்களே, சுமன் அவர்களே, கார்த்திகன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கின்ற அன்பு தம்பி இளைஞரணி அமைப்பாளர் ஐ ராஜா அவர்களே மற்றும் பெயர் சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவில் இருக்கு இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேடையிலும் அரங்கத்திலும் கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி எனக்கு தெரிந்து நூல் வெளியீட்டு விழா நமது பெரியபாளையத்தில் நடக்கும் முதல் நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்கிறேன். நாங்கள் சென்னையில் பல நூல் வெளியீட்டு விழாக்களுக்கு கலந்து கொண்டு தலைவர், கழக தலைவர் சின்னவர் உதயநிதி போன்றவர்களிடம் அன்பில் மகேஷ் அவரிடத்தும் நூல்களை பெற்றோம். ஆனால் இன்றைய தினம் நமது மண்ணின் மைந்தர் தோழர் அருணகிரி அவர்கள் முதன்முறையாக ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் திகாவின் மாநில மாவட்ட தலைவராக இருந்தாலும் முதல் தலைமுறை அவர் திகாவாக இருந்தால், இரண்டாவதாக அவருடைய சொந்த சகோதரர் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளராக இருக்கிறார். தலைமையில் எப்படி திகாவும் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து செயல்படுகிறதோ அதே போல்தான் நீங்கள் அண்ணனும் தம்பியும் ஒருங்கிணைந்த இரட்டைகள் துப்பாக்கிகளை போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நாம் பேசுவதை விட நமது அருணர்களுடைய இந்த முயற்சிக்கு மேலும் மேலும் பல அவர்கள் நூல்களை வெளியிட வேண்டும் என்று ஒன்றிய கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, பேசுவதில் வல்லவர், விவாதங்களில் கலந்து கொண்டு தலைவர் கையாலே பாராட்டப்பட்டவர். நமது திகாவாக இருந்தாலும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக அனைத்து தொலைக்காட்சி விவாதங்களும் பங்கு கொண்டு சிறப்பான பெயர் எடுத்தவர், மேடை பேச்சுகளில் சிறப்பான பெயர் பெற்றவர். அவருடைய பேச்சை கேட்பதற்குத்தான் நாம் எல்லாம் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தோழி மதிவதனி அவர்களுக்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. சிபிஎம் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா கே செல்வராஜ் அவர்கள் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேசுமாறு அழைக்கிறோம்.
சிறப்பான நிகழ்ச்சியினுடைய தலைவர் அருமைத்தோழர் ஆனந்தன் அவர்களே, மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மதிவதினி அவர்களே, திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய we. Panneerselvam அவர்களே, அதே போல சோ சுரேஷ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் பி.ஜே. மூர்த்தி அவர்களே, விசிகவினுடைய மாநில தலைமை அரசியல் குழு உறுப்பினர் அருமை தோழர் நீலவானத்து நிலவன் அவர்களே, வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இன்றைக்கு இந்த நூலை வெளியிடுகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி. ஏன்னா இன்றைக்கு பல பத்திரிகைகள் நீங்க படித்திருப்பீர்கள். இன்றைக்கு என்ன நாளுன்னு சொன்னால் ஜூன் 25. மதிப்புக்குரிய மதிவதனி அவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்னைக்கு எழுதுவதற்கான நாள் ஜூன் 25 என்பது எழுதுவதற்கான நாள், ஒரு சிறப்பான நாள். இது தமிழ் இந்தில படித்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய நிகழ்ச்சி என்பது பாராட்டக்கூடிய அம்சம். அருமைக்குரிய நண்பர்களே, இந்த புத்தகத்தை ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். ஏன்னா இந்த புத்தகம் அருமையாக நல்ல முயற்சி, பாராட்டுக்குரிய அம்சம். அதே போல இந்த தமிழ்ல தமிழ் உரைநடை அப்படின்னு இருக்கு. மரியாதைக்குரிய மதிவதனி அவர்கள் பேசும்போதெல்லாம் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பேசுவாங்க. பல பேர் மேடையிலே, கருத்தரங்கத்துல, விவாதத்துல பேசும்போது இந்த தமிழ் உரைநடை இருக்கு பாரு, அது ஒரு ரசிக்கக்கூடிய உரைநடை. அதுபோல தமிழ் உரைநடை என்பதில காமராஜரை ஒட்டி நீங்களாம் புத்தகம் வச்சிருப்பீங்க. அது 72வது பக்கம் முதல் பேரா காமராஜரை ஒட்டி எழுதியிருக்கிற, அதை படிச்சீங்க. அதுபோல தமிழ் உரைநடையில சிறப்பாக எழுதியிருக்கக்கூடிய புத்தக ஆசிரியரை நான் பாராட்டுகிறேன். அதுபோல பல்வேறு சிந்தனையாளர்கள், புரட்சியாளர்கள் அவர்களெல்லாம் பற்றி எழுதியிருக்கிறார். சில புதிய விஷயங்களை இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். சில புதிய விஷயங்கள் உதாரணமா சொல்ல போனா ஒரு பைசா தமிழன். ஏன்னா பொதுவா நான் கூட பல புத்தகங்களை படித்திருக்கேன். அதுல நான் சில விஷயங்களை தெரிந்துக்காத விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள் இது இருக்கு, புதிய விஷயங்கள். அதே போல காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது தமிழ்ல கையெழுத்து போட்டிருக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல 4 வாசப்படி இருக்கு கோயில்கள்ல. அந்த 4 வாயில்கள் எதற்காக அமைத்திருக்கிறார்கள் என்பதனை தெளிவாகவே சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த புத்தகத்தை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும், கோயிலில் 4 வாசல் இருக்கு, எதுக்கு அந்த 4 வாசல், அதுக்கு விளக்கமாக அருமையாக சொல்லியிருக்கிறார். அதே போல விவாதத்துக்குரிய ஒரு விஷயம் சேது சமுத்திர திட்டம். அது எல்லாரும் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு விவாத பொருளாகவே வந்து கொண்டிருக்கிறது. ராமர் பாலம் என்று சொல்லக்கூடிய இந்த பிஜேபி அரசு என்பது ராமர் பாலம் என்று சொல்கிறார்கள். உண்மையான பாலங்களுடைய பெயர்களை இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். இப்படி சில அருமையான விஷயங்களை இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, அவருக்கு சில ஆதங்கங்களும் இருந்திருக்கு. சில அதிருப்திகளோடு சொல்லலாம், ஆதங்கங்களோடு என்று சொல்லலாம். ஏன் எப்படின்னு சொன்னால், இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் முதல்ல நீதி கட்சி தான் ஆட்சியில் இருந்தது. பல்வேறு சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தார்கள், முன்னேற்றகரமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார்கள் நீதி கட்சி ஆட்சியின் போது. இல்ல அந்த முன்னேற்றங்கள், சில திட்டங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, பள்ளி கல்வி இருக்கல்ல, பள்ளி கல்வியிலே அந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று ஆதங்கப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட புதிய விஷயங்களை இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகின்றேன். இதுல அவரு படித்து கலைத்துறையிலே மியூசிக்கு கத்துவதற்காக ஆரணிக்கு செல்கிறார். அதனுடைய ஆசிரியர் ஒரு முற்போக்குவாதி. அதனுடைய ஆசிரியர் சில கலைத்துறையில பரதநாட்டியம் ஆடினாங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, கடவுளை வேண்டிப்பாங்க. எல்லா நிகழ்ச்சியிலுமே பொதுவா பார்த்தா அப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் இதுல வேண்டாம், தேவையில்லை. அவர் ஒரு முற்போக்குவாதி. அதே போல அருணகிரி அவர்கள் இசை பயிற்சி கற்பிக்கும் போது சில விஷயங்களை சொன்னார். சொல்லி முதலிலே ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார். நூலாசிரியரை பற்றி அதில் குறிப்பிட்டிருக்கிறார். முதலிலே ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார். முதல் படிக்கக்கூடிய புத்தகம் புரட்சியாளர் லெனினை பற்றி படிக்கிறார். அருணகிரி அவர்கள் முதலிலே படிக்கக்கூடிய புத்தகம். அதன் பிறகு மார்க்ஸ், பிடல் காஸ்ட்ரோ, பெரியார், அம்பேத்கர் இப்படி பல புத்தகங்களை படிக்கிறார். அந்த முறையில் பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். எல்லோரும் படித்து பயன்பெற வேண்டிய புத்தகம். அது இப்படிப்பட்ட ஒரு முயற்சிக்கு உண்மையிலேயே என் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு நன்றி. சாதியோடு வாழ்பவனுக்கு தந்தை பெரியார் தலைவனாக இருக்க முடியாது. தன்னை ஒரு இந்துவாக நினைக்கின்ற ஒருவனுக்கு அண்ணல் அம்பேத்கர் தலைவராக இருக்க முடியாது. அந்த வகையில் தன்னை பௌத்தராக மாற்றிக்கொண்டு கருத்தியல் பரப்புரை செயலராக இருக்கின்ற ஐயா கிமு திராவிடமணி அவர்கள் சுருக்கமாக ஆசிரியரை பற்றியும் புத்தகத்தை பற்றியும் பேசுமாறு அழைக்கிறோம்.
ஜெய் பீம். இன்று நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அருமை தம்பி அருணகிரி, அந்த அருணகிரியினுடைய நிகழ்ச்சி, அவர் ஒரு நூல் வெளியீடு. அந்த நூல் வெளியீடு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அருமை அண்ணன் பாசமிகு பழனி பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களே, இந்த கருத்தை தமிழ்நாடு அல்ல, இந்தியா அல்ல, உலக லெவலுக்கு கொண்டு சென்று சேர்க்கின்ற என்னுடைய அருமை சகோதரி, என்னுடைய அருமை மகள் மதி வதனி அவர்களே, அருமை ஐயா திரு நீலவானத்து நிலவன் எங்களுடைய மாநில நிர்வாகி அவர்களே, அருமை ஐயா வெங்கல் கோணிலன் அவர்களே, திரு PJ மூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி அல்ல, புழல் ஜனாதிபதி, புழல் ஜனாதிபதி தானே இந்திய நாட்டு ஜனாதிபதினு நினைச்சுக்க போறீங்க. எங்க மாமியார் ஊரை சேர்ந்தவர் அவர், விளாங்காடு பாக்கம். அருமை ஐயா புழல் ஆனந்தன் அவர்களே, மற்ற தலைமையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சுரேஷ் அவர்களே, பெயரை சொல்லிக் கொண்டிருக்கலாம், நேரம் கடந்து விட்டது. நாம் இப்ப எதிர்பார்த்து கொண்டிருப்பது அருணகிரிக்காக அல்ல, அன்பு சகோதரி மதி வதனி, மிகப்பெரிய புரட்சியாளர். நானு டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கையில, எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவனுடைய பாதையில சென்றதற்கு காரணம் அதிக ஈனமான சூடு சொரண உள்ள ஒரு ரத்தமா எங்களை மாற்றியது எதுடா என்றால் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கரும். டாக்டர் அம்பேத்கர் இந்து மதத்தை விட்டு பௌத்த மார்க்கத்துக்கு போனாரு. தலித் ஏழுமலை மத்திய மந்திரி அவரு எங்களை அழைச்சுக்கின்னு தீட்சா பூமி டாக்டர் அம்பேத்கருடைய அந்த மண்ணுக்கு போனாரு. இந்து மதத்தை விட்டுட்டு பௌத்த மார்க்கத்துக்கு போனார். அது ஆக என்ன போலயே இன்னைக்கு அருணகிரி சாதாரண ஆள் இல்ல, அவன் ரொம்ப ரொம்ப சாதாரண ஆள். திராவிட கழகத்திலேயே மிகப்பெரிய மிஞ்சி போனவன், துணிச்சலானவன், தீவிரவாதி. அந்த மண்ணை நாங்க போய் பார்த்த பிறகு இது நீலவானத்தின் நிலவுக்கு தெரியும், வெங்கல் கோணிலுக்கு தெரியும். இந்த அருணகிரி இவன் +2 முடிச்சுட்டு எப்படி ஒரு வருஷம் வேஸ்டா இருந்தானோ அவனை இட்டுக்கிட்டு போயிட்டு அவங்க மாமா அவனை சென்னை மாநில கல்லூரியில சேர்த்து விட்டாரோ. யார் சொல்லுங்க பாக்கலாம், அவங்க மாமா இல்லையா? வேலு மயில். அவர் இல்லைன்னா அருணகிரி 2 டிகிரியா வாங்கியிருக்க மாட்டான். என்ன அது வந்து மெட்ராஸ் கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா தெரியாது. செக்கச்செவல்னு பிறந்தானே தவிர ஐயர் ஐயங்கார் சர்மா சாஸ்திரி பட்டாபி குருக்கள் மாதிரி அவனை பார்க்கறவங்க கூட எங்க ஜாதின்னே சொல்ல மாட்டாங்க. எங்க பன்னீர் அண்ணன் சொன்னா கூட சொல்லுவாங்க சுத்தமான திராவிடன் சுத்தமான தமிழன் அப்படின்னு. ஆனா அருணகிரி அப்படி இல்லை. அவன் பாப்பாரத்தருக்கு போனான்னா புள்ளாண்ட இவன் அந்த இடத்த மீசி எடுத்துட்டான்னா மாமி உசிப்பி சப்பி எடுத்துடுவான். டி நகர் போனான்னா அப்பேற்பட்ட நேரம் அவனை மாத்தி அமைச்சது யாருறானா என் அருமை தம்பி வேலுமயில். ஆக நான் அங்க வடநாட்டுக்கு போய் அங்க பார்த்துட்ட பிறகு நானும் என் மனைவி அங்க போயிட்டு ஒரு வாரம் பொறுத்து அவ குடிச்சிட்டு, என் மனைவி நல்லா காது கொடுத்து கேளுங்க, நல்லா குடிச்சிட்ட பிறகு அவ வந்துட்டா. வந்துட்ட பிறகு நான் குடிக்கலான்னு போனா தாலி அங்க தொங்குது. எங்க பாத்ரூம்ல. அருந்ததி, என் மனைவி பேரு அருந்ததி, தாலியை போட்டுக்கின்னு வராது வண்டிய, அதுல அரசவரம் தாலி தானே இருக்குது, அந்த தாலி கீழின்னு பேசுன மரியாதை கெட்டுடும் அப்படின்னா. என்னடி சண்டை இல்ல, சச்சரவு இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல. வெங்கல் கோழிகளுக்கு தெரியும் என் மனைவி பத்தி, நீலவானத்து நிலவுக்கு தெரியும், என்ன வேலுமயிலுக்கு தெரியும். என்னம்மா எங்க இட்டுன்னு போன என்ன டாக்டர் அம்பேத்கர் மதம் மாதிரியே இந்து மதத்துக்கு அருணகிரி இப்பதான் பயந்துக்கிட்டு சால்ல போடுறான், முதல்ல போடல அவன். சரி பரவாயில்ல, நம்மள எதனா இன்னும் புடிச்சிடுவானோ வாங்கிடுவானோன்னு. அந்த மண்ணுக்கு போயிட்டு வந்த பிறகு இனிமே நான் அந்த தாலிய போட மாட்டேன். ஏமா இது திராவிட கழகம் மாதிரி பேசுற, அருமாக்கா அருணா தாமோதரன் மாதிரி பேசுற, ஆறுங்களை பிறந்த அம்பத்தூர்ல இருக்கிற முத்து கிருஷ்ணன் அண்ணனை மாதிரி பேசுற, என்ன இல்லம்மா அது தீக்காக்காருங்க, தீக்காக்காரு இந்த காரு. டாக்டர் அம்பேத்கர் இந்து மதமா பௌத்தமா? பௌத்தம். இனி தாலி நான் போட மாட்டேன். படிக்காதவ போடுற, அவ மெட்ராஸ் படிக்காதவ, நான் படிச்சவன் வேலூர் மாவட்டக்காரன். அதுக்கு பின்னாடி இன்னும் கேட்டா மரியாதை கெட்டுடும் போல இருக்குதுன்ட்டா. அப்போ 7-8 வருஷம் தாலியை இல்லாம வெறும் கழுத்தோட என் மனைவி வாழ்ந்தான். வாழ்ந்ததுக்கு பிறகுதான் சேலம் மாநாட்டுல இந்துத்துவ எதிர்ப்பு மாநாடு திருமாவளவன் நடத்துறாரு. அந்த மாநாட்டுல அல்லிமுத்து அண்ணன் வந்தாரு, என்ன வெங்கல் கோணியில வந்தாரு, அருமை தம்பி ராலபாடி பாபு வந்தான். அந்த மாநாட்டுல நானும் வெங்கல் கோணிலனும் என் மனைவியும் மேடைக்கு ஏறுறோம். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருக்கிறாரு மந்திரி. அப்ப திரும்ப கேக்குறாரு, எங்கடா மேல வருவாரு? நான் தாலி அறக்க போறேன் அண்ணா அப்படின்னு. சம்பந்தம் இல்லாத பேசுறியே, எதுக்கு நான் இங்க வந்து தாலி அறுக்க போறேன்னாரு. இது இந்துத்துவ எதிர்ப்பு மாநாடு. நானும் என் மனைவி இந்து மத தாலிய போட்டு இருக்கிறோம், அதை அறக்க போறோம் அப்படின்னு சொன்னேன். அப்ப இங்க வேணா இன்னொரு மாநாடு நடத்துறேன். அவரு எனக்கு காத்து குத்தி கம்பல் போடுறாரு. இன்னொரு மாநாடு நடத்துறேன், அதுல அர்த்தம் இல்ல. நான் ஊர் தாலியா அறுக்கிறேன், ஏன்னா நான் பொண்டாட்டியோ பொண்டாட்டியோ எங்க தாலி தானே அறுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னா கேட்க போறது இல்லைன்னு அறுக்க வேணா கைட்டி கொடுத்துடு அப்படின்னாரு. கைட்டி கொடுத்துடுன்னு சொல்றதுக்கா தலைவர் எங்களுடைய அண்ணன் நீலவானத்தின் நிலவு அவர்கள் மேடையில் இருக்கிறாரு. அப்பதான் அந்த தாலியை பிளேடு போட்டு அறுத்து கொடுத்தோம். அன்றைக்கு என் மனைவி செய்ததுதான் இன்றைக்கு அருமை தம்பி அருணகிரி அந்த புத்தகத்தை போட்டு பார்க்கும்போது இதுவரையிலும் திராவிட கழகத்துல யாருமே போடாத புத்தகங்க. அவ்வளவு புரட்சியாளர், அப்பேற்பட்ட தீவிரவாதிகளை படத்தை போட்டு அருணகிரி அவன் 1000 வருஷம் 1000 விட இன்னைக்கே அவன் வாழ்க்கை முடிச்சுக்கலாம். இவனை போல தமிழ்நாட்டுல எவனுமே செய்து முடிக்கலைங்க. அவ்வளோ ஒரு அருமையா அந்த புத்தகத்தை போட்டுக்கிறாங்க. அதுக்காக தான் நான் ஆவடி திருமுல்வாயிலிருந்து வந்திருக்கிறேன். ஆக தயவு செய்து இதுக்கு மேல பேசினா என்னை இட்டுக்குன்னு போய் உட்கார வச்சுடுவாங்க. இனி இந்து மதத்துல இன்னைக்கு பொட்ட பொம்பளைங்களை பார்த்தா திருநீர் இல்ல, குங்க இல்ல, டிஸ்கோ பொட்டு இல்ல, ஆனா ஆம்பளை வச்சுக்கின்னு வரான் பாரு, உன்ன பாரு, என்ன பாருன்னு. இன்னைக்கு அதுக்கெல்லாம் வேலையா இல்லைங்க. ஆக என்ன பாப்பா கத்து கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் பாப்பாங்கிட்ட கத்துக்கணுங்க. நாம் இந்து மதம் இருக்குது அப்படின்னு சொன்னா பாப்பா இல்லாத கோயிலுக்கு நம்ம போகவே கூடாது. பாப்பா இருந்தா அந்த கோயிலுக்கு போக கூடாது. பாப்பா இல்லாத கோயிலு இனிமே தேடி ஒன்னா கூட போயிட்டு நீங்க கும்பிடலாமே தவிர அப்ப கூட நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி அருமை ஐயா கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் ஒரு புத்தகம் எழுதினா. பன்னீர் சொல்லுவார், புத்தகத்தை மறந்துட்டேன். என்ன புத்தகம்னா அர்த்தம் இல்லை. நான் முடிச்சுட்டேன். ஜனாதிபதி புழல் ஜனாதிபதி எனக்கு தடை போட்டாரு. அர்த்தமுள்ள இந்து மத கண்ணதாசன் எழுதணும். கடவுள் இருக்குதுன்னா அவன் 1 லட்சம் தரான்னா யாரு? அர்த்தமுள்ள இந்து மத கண்ணதாசன். அப்பதான் திராவிட கழகத்துல அருணகிரிக்கு முன்னாடி மிஞ்சினவரு. அப்போ அவரு ஒரு புத்தகம் எழுதினாரு, அர்த்தமற்ற இந்து மதம், அர்த்தம் இல்லாத இந்து மதம்.
கடவுள் இருக்குதுன்னு சொன்னா 1 லட்சம் தரேன்னு சொன்னவர் அருமை ஐயா திராவிட கழகத்துல பிறந்தவங்க. அந்த புத்தகத்தையும் வாங்கி படுகணும்னு கேட்டுக்கின்னு செத்தாலும் அம்பேத்கர் புகழ் பாடி சாக வேண்டும், என் சாம்பலிலும் புரட்சி தலைவர் பாபா சாஹிப் அம்பேத்கர் தந்தை பெரியாருடைய புகை மணக்க வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஜெய் பீம்.